வணக்கம், நான் உங்க விக்னேஷ். இன்னைக்கு நம்ம அதே சுந்தராபுரம் பகுதியில எல்ஐசி அப்படிங்கிற ஒரு ஏரியா. எல்ஐசிங்கிற ஏரியா எது எல்ஐசி ஃபேமஸ் சொல்லியோ, இன்னைக்கு அந்த பகுதியில இருக்க ஒயின் ஷாப் மூலமா அந்த ஏரியா ரொம்ப ஃபேமஸ். ஸோ அந்த ஏரியால அந்த ஒயின் ஷாப் ஆப்போசிட்ல ஒரு ரோடு இருக்கும். அந்த ரோடு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோடு. கிட்டத்தட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம அந்த ரோடை பயன்படுத்தி தான் மக்கள் போயிட்டு வருவாங்க. அந்த ரோட்ல கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு சாலைகள் சரி பண்ணி. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப குண்டும் குழியுமா இருக்கு. இன்னும் போ சொல்ல போனா அங்க நிறைய தொழிற்சாலைகள் கூட இருக்கு. அங்க வடமாநில தொழிலாளர்கள் நிறைய பேர் வேலை செய்யறாங்க. நைட் நேரத்துல ரொம்ப இருட்டா இருக்கும். அந்த அந்த இருட்டை பயன்படுத்தி அந்த மதுக்கடையில மது வாங்குறவங்க எல்லாம் அங்கதான் வச்சு மது குடிக்கிறாங்க. எப்படி இருக்கும் தெரியுங்களா? நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்லயே ஒருத்தர் ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்து குடிச்சா எப்படி இருக்கும்? நம்ம மனசுல ஒரு பாதுகாப்பற்ற உணர்வு இருக்கும்ல, அதே உணர்வோட தான் அந்த பகுதியில மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பல பேர்த்திட்ட சொல்லிட்டாங்க, நிறைய பேருக்கு தெரியும் இங்க இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு. ஆனா யாருமே வந்து அதுக்கு முன்னெடுக்கல. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் ஏன் சொல்றோம், இதெல்லாம் எதுக்காக சொல்றோம், இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நிறைய பேர் கேட்கறீங்க. இதுக்கு என்ன தீர்வுங்கிறத எங்களோட ஆட்சி வரும்போதுதான் நாங்க பதில் சொல்லுவோம். பட் அது வரைக்கும் எங்களுடைய தொகுதியில எங்களுடைய மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையெல்லாம் அட்ரஸ் பண்றதுதான் தமிழக வெற்றி கழகத்தோட நோக்கம், கோவை தெற்கு மாவட்டத்தோட நோக்கமா இருக்கும். நன்றி. கண்டிப்பா சரி பண்ணுவீங்க நம்புறோம்.